உறவுகளே, இரவு வணக்கம். எல்லாரும் என்ன செய்கிறீங்க? நல்லா இருக்கிறா? அக்காவுக்கு வந்து வீடியோ போடவே டைமே இல்லைங்க. இப்போ தான் வந்தேன், வந்து சமைச்சு முடித்தேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா தெரியுதா? நண்டும் இட்லியும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் அதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இங்கே பாருங்க நம்மால்
நண்டு குழம்பு இப்படி எடுத்து இப்படி கடித்து கால்
நல்லா இருக்குங்க.
அப்படியே
இட்லிக்கும் நண்டு குழம்புக்கும் செம்மையாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து அக்காவுக்கு வந்து சப்போர்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரியலை. அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தானே நான் வந்து மனசு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
வாங்க சாப்பிடுவோம்.
உண்மை.
சரியான பசிங்க அக்காவுக்கு, ரொம்ப டயர்டாக இருக்குது பற்றியலா?
ம்.
சரிங்க, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. என் வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். ம் ரொம்ப ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு தான் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம். சரிங்க, பாய்.
பாய்.